தாத்தா சாமி என்கிற அருள்மிகு சித்தர் வெங்கட சுப்பானந்த சாமிகள் ஜீவசமாதி ஜலசமாதி மடம் நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பு காணொளி உங்களுக்காக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சென்னை வண்ணாரப்பேட்டை சர் தியாகராய கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் சித்தர் வெங்கட சுப்பானந்த சுவாமி ஜீவசமாதி செல்லும் வழி குரு பூஜைக்காக சென்று கொண்டிருக்கிறோம். இரவு நேரம், நிலவு அருமையாக இருக்கிறது. தியாகராய கல்லூரி மெட்ரோ.
சித்தர் வெங்கட சுப்பானந்தர் தியாகராயா கல்லூரி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. தியாகராய கல்லூரி மெட்ரோ வந்து எதிர்க்க வலது பக்கம், கொஞ்சம் வலது பக்கம் எதிர்க்க வெளியில் வந்து வலது பக்கம் வரணும்.
வாங்க. அருள்மிகு சித்தர் வேங்கட சுப்பானந்தா நூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு குரு பூஜை, சர் தியாகராய கல்லூரி மெட்ரோ எதிர். இந்த பக்கம் மகாராணி தேட்டரு கட்டின்னு இருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்பிங் இது. இது மகாராணி வந்து அங்கே இருக்குது. இது வந்து post office post office bus stopping. Srimad Venkata Subbananda Swamigal Samadhi, Kothandaraman தெரு, ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமி ஜீவசமாதி மடம், வண்ணாந்துறை என்கிற சலவையாளர்கள் துறை. ஓம் ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் ஜீவசமாதி மடம் இருக்கிற பகுதி.
மதுரை திருப்பரங்குன்றம் கட்டிக்கோள் மாயாண்டி சாமி, காவாங்கரை கண்ணப்ப சாமி, தலையாட்டி சித்தர் திருச்சி துறையூர் பெரம்பலூர் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா குரு பூஜை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஓம் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. ஓம் தாத்தா சாமி என்கிற ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீமத் தாத்தா சாமி என்கிற வேங்கட சுப்பானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சாமி திருவடிகள் போற்றி. ஓ ஓம் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சாமிகள் திருவடி போற்றி. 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 நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீமத் வெங்கட சு சுப்பானந்த சாமிகள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். அருள்மிகு ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சாமிகள் திருவடி போற்றி. அருள்மிகு ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சாமிகள் திருவடி போற்றி. குழுவினர் டில்லி பாபு.
ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். உணவு தவம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எங்கே எப்போ சாப்பிட்டாலும் நம்ம நம்ம கையால் இருபது முறை, முப்பது முறை, நாற்பது முறை சாப்பிட்றோன்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த முறையில் நாம் மனசுக்குள்ளே மந்திரம் சொல்லி சொல்லி சாப்பிட்ணும். ஆ உ இ ஓ ஏ இம்.
சித்தர் தாத்தா சாமி என்கிற ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் இங்கு கிடைக்கிறது. சாமியுடைய பூஜைக்குரிய புத்தகங்கள் மற்றும் செயின். இந்த ஆண்டு சிறப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டுக்கான நாட்காட்டி முன்கூட்டியே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க அலுவலகத்தை நேரில் தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். அருமையாக இருக்கார். உங்கள் இல்லத்தில் எப்போதும் உங்களுடைய சாமி வெங்கட சுப்பானந்த இந்த நாட்காட்டி.
கிடைக்கும். சாமியோட திருமேனி வந்து இது முந்நூறுரூபா சொல்லியிருக்காங்க.
இது என்ன விலை?
இது வந்து ஃபைபரில் பண்ணது.
ஆ, த்ரீ ஹண்ட்ரடா? முந்நூறுரூபா. இது அருமையாக இருக்குது சாமியோட திருவுருவம்.
கருங்கல்லில் செஞ்சுருக்காங்க.
இது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இது கருங்கல்ல இருக்குது.
ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
ஸ்டோன்.
தேவைப்படுறவங்க அலுவலகத்தை அணுகி பயன்பெறுங்கள்.
இது வந்து ஃபைபரில் இருக்குது.
தொடர்பு எண் கொடுத்துருக்குறேன், அதில் கேட்டுக்கோங்க.
உட்காருங்க உட்காருங்க.
அருள்மிகு தாத்தா சாமி சித்தர் வெங்கட சுப்பானந்த சாமியுடைய அருள் வருகை தந்த பக்தர்களுக்கு எலுமிச்சங்கனி வழியாக அவர்கள் குடும்பத்தில் நிரந்தரமான பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள் ஏற்பட அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. குருபூஜை முன்னிட்டு நிறைய சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. நிர்வாகத்தினருக்கு மிக்க நன்றி நன்றி.
வருவோர் பயம் இல்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
சென்னை கோடம்பாக்கம் பவர் ஹவுஸில் தவம் செய்து ஸ்ரீபெரும்புத்தூர் குண்டுபேர் மேட்டில் ஜீவசமாதி உள்ள ஹரிகிருஷ்ணையா ஜீவசமாதி குரு பூஜை அழைப்புதல் இது நான்காம் தேதி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி செவ்வாய்க்கிழமை. எப்படா வார்த்தைகள் வருவான்னு நிகழ்ச்சியோடு மெட்ரோ ட்ரெயினில் வந்து திருக்குறள் வச்சுக்கிறத இப்போ தான் கவனிக்கிறேன். நல்ல விஷயம். எத்தனை பேர் திருக்குறள் படிக்கிறீங்க மெட்ரோ ட்ரெயினில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வருகை தந்த மற்றும் தொடர்ந்து உதவிகள் செய்கிற, நன்கொடை வழங்குகிற, உடல் உழைப்பு தருகிற, ஆலோசனை தனை தருகிற அனைவருக்கும் தாத்தாஸ் கோயில் என்கிற ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சாமிகள் ஜீவசமாதி பக்தர்கள் சார்பாகவும் நிர்வாகிகள் சார்பாகவும் நன்றி நன்றி. Doctor M Delhiram, T K Shaji, S Kumaran, N Das, M Sivasankar. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையா. நன்றி நன்றி மகிழ்ச்சி. தாத்தா கோயில் என்கிற ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சாமிகள் ஜீவசமாதி சென்னை வண்ணாரப்பேட்டை தியாகராய கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் எதிர்ப்புறம் உள்ள மகாராணி திரையரங்கம் பேருந்து நிறுத்தம், அதன் பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் பேருந்து நிறுத்தம், அது வழியாக வந்தால் கோதண்டராம தெரு, அந்த கோதண்டராம தெருவில் சாமிகளுடைய ஜீவசமாதி மடம் அமைந்துள்ளது. ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சாமிகளின் அற்புதங்கள், வாழ்க்கை வரலாறு மற்றும் பக்தருடைய அனுபவங்களை புத்தக வடிவிலாக வெளியிட்டுள்ளார்கள். ஜீவசமாதி ஆலயத்தில் தொடர்பு கொண்டு புத்தகம் வாங்கி பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.
வடபழனி கோயில் குள என்னென்னா ஓரமாக இருந்த மரங்களெல்லாம் வெட்டிட்டாங்க. அதனால் குளம் ரொம்ப இந்த மதில் சுவரெல்லாம் விழுந்துச்சா பளிச்சுன்னு தெரியுது குளம். அருள்மிகு சித்தர் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் குரு பூஜை அழைப்பு வடபழனி சென்னை குளக்கரை முருகன் கோயில் ஆண் குளக்கரையில் வச்சுருக்காங்க. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாரத இந்த மாதிரியான மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். சித்தர் ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் குரு பூஜை அழைப்பு மற்றும் சித்தர் சர்க்குரு ஹரிகிருஷ்ண சுவாமிகள் ஜீவசமாதி நான்காம் ஆண்டு குரு பூஜை அழைப்பு. பேங்க் ஆஃப் பரோடா வடபழனி கிளை நம்ம பரஞ்சோதி பாபா தவம் செய்த இடம் அருகில் அமைச்சிருக்காங்க. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாரத இந்த மாதிரியான மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். சித்தர் ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் குரு பூஜை அழைப்பு மற்றும் சித்தர் சர்க்குரு ஹரிகிருஷ்ண சுவாமிகள் ஜீவசமாதி நான்காம் ஆண்டு குரு பூஜை அழைப்பு. பேங்க் ஆஃப் பரோடா வடபழனி கிளை நம்ம பரஞ்சோதி பாபா தவம் செய்த இடம். அருள்மிகு பரஞ்சோதி பாபா தவக்கருவரை ஹரிகிருஷ்ணய்யா வெங்கட சுப்பானந்த சுவாமிகள். வணக்கம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogadhandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.